அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது கற்ப்போம் கற்பிப்போம் தொடர் காணொலியில் பாகம் 11. இறைவனின் பதிவேட்டில் எதுவும் இல்லாமல் இல்லை என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லும் பொழுது, நபியே, ஏதேனும் ஒரு காரியத்தில் நீர் இருந்தாலும் குர்ஆனிலிருந்து எதையாவது நீர் கூறினாலும், மனிதர்களே, நீங்கள் எந்த செயலை செய்தாலும் அதில் நீங்கள் ஈடுபடும் போது உங்களை நாம் கண்காணித்து கொண்டு இருக்கிறோம். கண்காணிக்காமல் இருப்பதில்லை. என்னுடைய பார்வையை விட்டு தப்பியதாக எதுவும் நடப்பதில்லை. அனைத்தும் என்னுடைய கண் முன்னால் என் பார்வையினால் நான் எழுதிய பதிவேட்டில் உள்ளபடி தான் நடக்கிறது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெல்ல தெளிவாக கூறி காட்டுகிறான். மேலும் கூறுகிறான், பூமியிலும் வானத்திலும் அணுவளவோ அல்லது அதைவிட சிறியதோ அதைவிட பெரியதோ உமது இறைவனை விட்டும் மறையாது. அவை தெளிவான பதிவேட்டில் இல்லாமல் இருப்பதில்லை என்று 10வது அத்தியாயம் 61வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தெளிவாக நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்மை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கிற ரப்புல் ஆலமீன் நம்மளை முழுமையாக நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு தெரியாமல் எதுவுமே நாம் செய்வதில்லை. நாம் செய்வது அனைத்துமே அவனது பதிவேட்டில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளணும். இந்த பூமியிலோ உங்களிடமோ எந்த துன்பம் நிகழ்ந்தாலும் அதை நாம் உருவாக்குவதற்கு முன்பே பதிவேட்டில் அது இல்லாமல் இருக்காது. இது அல்லாஹ்வுக்கு மிகவும் எளிதானது என்று 57வது வசனம், சாரி 57வது அத்தியாயம் 22வது வசனத்தில் இடம்பெற்றிருக்கு. அல்லாஹ்விடம் துவா செய்வதை தவிர வேறு எதுவும் உங்கள் விதியை மாற்ற முடியாது என்பதை நாம் அனைவரும், அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அனைத்து மனிதர்களுக்கும் நிகழக்கூடிய அனைத்து விஷயங்களும் அல்லாஹ் விதித்த விதியின்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெளிவாக நம்ம பதிவு செய்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாம் செய்யக்கூடிய காரியத்தை முதல்ல அது சரியா தவறா என்று சிந்தித்து அந்த காரியத்தை செய்வதற்கு முயற்சி செய்வோம். அதற்கு அப்பால் அதை எப்படி செய்தால் நாமல் வெற்றி பெற முடியும், அதன் மூலம் நமக்கு பலனளிக்கக்கூடியதாக அது அமையும் என்பதையெல்லாம் தெல்ல தெளிவாக சிந்தித்து யோசித்து செயல்பட வேண்டும்.